அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவுகள் தான் பார்க்க போகிறோம். பெண்கள் சாஸ்திரப்படி இந்த 5 தவறுகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி செய்தால் கண்டிப்பாக வீட்டில தர்த்திரம் வரும். என்ன இது, எப்போது பார்த்தாலும் பெண்கள் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். சுதந்திரம் என்பது ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு கிடையாதா? எதற்காக பெண்களுக்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகள்? பெண்களை இன்னும் அடிமை கோலத்தில் நடத்துகிறீர்களா அப்படின்றது நிறைய பேருக்கு கோபம் வரலாம். அப்படி கிடையாது. ஒரு வீட்டினுடைய தூணாக நிற்பது பெண்கள்தான். அந்த பெண்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை சாஸ்திர சம்பிரதாயத்தில் ஒளித்து வைத்து நமக்கு சொல்லிக் கொடுத்து இருக்கிறார்கள். யாரையும் யாரும் அடிமைப்படுத்த வேண்டிய நோக்கத்தோடு சம்பிரதாயங்களை சொல்லிக் கொடுக்கவில்லை. காலப்போக்கில் நாம் தான் எல்லாவற்றையும் தவறாக புரிந்து இருக்கின்றோம். இதற்காக ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. பெண்கள் எப்போதும் கால்மேல் கால் போட்டு உட்காரக்கூடாது என்று சொல்லுவார்கள். அது என்ன மரியாதை கெட்டதனம் என்று கூட சிலர் கேட்பார்கள். அட்வர்டைஸ்மெண்ட். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? பெண்கள் கால் மேல் கால் போட்டு அமரும்போது கால் பகுதியிலும் அடி வயிற்று பகுதியிலும் இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. தொடர்ந்து இந்த பழக்கத்தை பெண்கள் செய்தால், அதாவது தினம் தினம் நீண்ட நேரம் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தால் கால் பகுதியில் வெரிகோஸ் வெயின் என்று சொல்லப்படும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளது. இதோடு மட்டுமல்லாமல் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளதாக அறிவியல் ரீதியாக மருத்துவர்களால் சொல்லப்பட்டுள்ளது. கால் மேல் கால் போட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வருகிறதா என்றால் நிச்சயம் இல்லை. மிகவும் இறுக்கமான ஆடைகளை பெண்கள் அணிந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இப்போது புரிகிறதா? நம்முடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளில் நமக்கு நன்மைதான் கிடைக்கும் என்று. இப்படிப்பட்ட இன்னும் ஒரு சில விஷயங்களை தான் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பெண்கள் தங்களுடைய கால்கட்டை விரலை கொண்டு நிலத்தை அழுத்தம் கொடுக்கக்கூடாது. கட்டை விரலில் கோலம் போடுவது என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல செய்யக்கூடாது. பெண்கள் நிலைவாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது. தண்ணீரில் பெண்கள் தங்களுடைய நிழலை பார்க்கக்கூடாது. தலைக்கு குளிப்பதற்கு முன்பு தலையில் எண்ணெய் வைத்து இருந்தால் அந்த முடியை கொண்டை போட்டோ அல்லது ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கொள்ளுங்கள். எண்ணெய் தேய்த்த தலைமுடியுடன் தலைவிரி கோலத்தோடு பெண்கள் இருக்கக்கூடாது. தலைக்கு குளிப்பதற்காக தலையில் எண்ணெய் வைத்துவிட்டு அப்படி யாரையும் வழி அனுப்பி வைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் யாரேனும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் விளக்கை போய் அணைக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் வெளியூருக்கு சென்று இருக்கும் சமயத்தில் பெண்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து தலை முழுகக்கூடாது.
பெண்கள் கண்டிப்பாக இந்த தவறுகளையெல்லாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. இருந்தபோதிலும் இது செய்யக்கூடாது என்று அறிவியல் பூர்வமாகவும் சில காரணங்கள் கூறப்படுகிறது. முடிந்தவரை இந்த விஷயங்களை தவிர்த்து வாருங்கள். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும். இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சித்த தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அந்த பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. என்றும் உங்களுடன் நான் நிலா.